அனைவருக்கும் வணக்கம் எங்களுடைய கோகோ கழகம் வந்து ரத்தவீர் கோகோ கழகம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த கழகம் வந்துட்டு வருஷம் வருஷம் கோகோவை அடுத்த லெவல் எப்படி கொண்டு போலாம்னு பிளான் பண்ணி நடத்தி வந்துட்டு இருக்கோம் இது வந்து மெயினா பள்ளி மாணவ மாணவர்களுக்காக நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கேட்டகரி நடத்தி கொண்டிருக்கிறோம் இது வந்து உதவி வந்து சென்ட் ஜான் போஸ்கோ மெட்ரிகலேஷன் கூட உதவி இருக்காங்க எங்க கழகம் வந்துட்டு எங்களோட மெயின் மோட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்க கோகோ தேவை அடுத்த லெவல் கொண்டு போறது மெயின் மோட்டிவ் சரிங்களா மெயின் என்னன்னா பள்ளி மாணவ மாநிலங்கள் அடுத்த லெவல் போகணும் அதாவது மாவட்ட அளவில் இருந்து மாநில அளவில் மாநில இருந்து தேசிய லெவலில் போய் பங்கு பெற்று அதுக்காக இதை என்ன பண்ண முடியுமோ பண்ணி இந்த அனைத்து ஸ்பான்சர் ரொம்ப நன்றி நாங்க தெரிவிச்சுக்கிறோம் இதை நாங்க வருஷம் வருஷம் நாங்க கண்டக்ட் பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னா கோகோ அடுத்த லெவலில் பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த இந்த வருஷம் நாங்க கண்டக்ட் பண்ணு ஐம்பத்தாயிரம் டீம் கலந்துக்கிறாங்க ஐம்பத்தாயிரம்ல கலந்துக்கிட்டு செகண்ட் வந்து அதுல பெஸ்ட் எயிட் டீமுக்கு வந்து சென்னை பதினேழு வராட போறாங்க அனைத்து வீட்டுக்கும் ஃபர்ஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஃபோர்த்து நாலு பேர் தர போறோம் எல்லாத்துக்கும் பெஸ்ட் அஃபண்டர் பெஸ்ட் டிஃபெண்டர் பெஸ்ட் ஆல்ரண்டர் எல்லா கேட்டகிரிலும் எல்லாத்துக்குமே ப்ளேஸ் வந்துட்டு இருக்கோம் மேட்ச் லீஸ் பண்ணி போனாலும் அந்த மேட்ச் லூஸ் பண்ண டீம்ல யார் பெஸ்ட் பிளேயர் செலக்ட் பண்ணி அவர்களுக்கும் நாங்கள் அவார்டு கொடுத்துட்டு இருக்கோம் கோச்சஸ்க்கும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கோச்சஸ்க்கும் கூப்பிட்டு கோச்சஸ்க்கும் நாங்கள் அவார்டு ப்ரோட் பண்ணிட்டு இருக்கோம் இது பாத்தீங்கன்னா கப்பின் மூலியமா மட்டும் இருபத்தி அஞ்சு பேரு பிசிக்கல் டேரக்டராகவும் பிசிக்கல் எஜுகேட் டீச்சர் இருக்காங்க எல்லாரும் ஒரு ஸ்கூல்லேயும் அவங்க கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அது போக கிளப்ல இருந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ரெண்டு நேஷனல் பிளேயரை நாங்க கோச் பண்ணி மேல நேஷனல் லெவல்ல நெருமை பண்ணிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட கிளப்ல பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு பசங்க அடி இருக்காங்க அது போக வருஷ வருஷம் மாநில லெவலும் சரி தேசிய லெவலும் சரி ஸ்டூடெண்ட்ஸ் கலந்து கொண்டிருக்காங்க மீது எங்க ஸ்கூல் வந்து ஸ்கூல் கேம்ஸ் பெடரேஷன் ஆஃப் இந்தியாங்கிற எஜிஎஸ்ஐ கேம்ல வருஷ வருஷம் மூணு பேர் நாலு பேர் செலக்ட் ஆகிட்டே இருக்காங்க நீங்க கழகத்துல வந்து கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறோம் நாங்க இந்த கேரள் நடத்துறதாகட்டும் பிளாயர்ஸ் ப்ரமோட் பண்றதாகட்டும் எல்லாமே கழகத்தில் இருக்கிற உறுப்பினர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எங்க கழகத்திலிருந்து ஆர்மிலையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ல அரசு துறைகள்ல வந்துட்டு எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகி போயிருக்காங்க இல்ல இந்த பணியை வருஷ வருஷம் சிறப்பா செய்யணும் என்று எல்லாத்துக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன்